அடுத்ததாக சிறு குறு முதலீட்டாளர் சங்க தயாரிப்பாளர் தலைவர் திரு அன்புச்செல்வன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
இங்கே எடுத்தோடனே ஒரே ஒரு வார்த்தை பேசணுன்னா எங்கே தான் நான் பேசுறது, வணக்கம்னு தான் சொல்ல முடியும். என்னன்னா இப்போ அவர் மோகன்ஜி பேசினார். இதுக்கு முன்னே 3 பேருமே வந்து நம்பர் 1 பிடிச்சாரு. என்னன்னு காரணம் கேட்டிங்கன்னா, ஸ்ரீ சவரி ஐயப்பன் படம் முதல் படம். இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அனுபவம் அந்த படம் ரூபன். உண்மையா இல்லையா ராஜா? 100% உண்மை. காரணம்னு கேட்டிங்கன்னா 67 பேர் சேர்ந்து இந்த படத்தை எடுத்தாங்க ஸ்ரீ சவரி ஐயப்பன். அதில் 3 பேர் தான் ஜெயித்தாங்க. அதில் யாருன்னா ஒன்று ராஜா, ஒன்று ஆறுமுகம், ஒன்று Senthil. Number 1 producer, sorry Karthik தான் ஆறுமுகம் சொல்லிட்டேன். 3 பேர் எடுத்து இவங்க நிற்கிறாங்க. ஏன் அதை வேணால் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். இந்த படம் வெற்றி ஆகிறதுக்கு காரணம்னா, இந்த படம் வந்து கில்லி படம் பார்த்துருக்கீங்களா, விஜய் படம், அந்தமாரி மியூசிக்கு அந்தமாரி நடிச்சிருக்காப்புல தம்பி விஜய் பிரசாத். நான் ஏதாவது சொல்லுனா தான் நீ உங்களுக்கெல்லாம் புரியும், இல்லைன்னா வந்து நான் பேச வேஸ்ட் ஆயிரும். விஜய், நடிகர் விஜய் உங்களுக்கு எல்லாம் தெரியும், அடுத்த முதலமைச்சருக்காக ஆக போகிறங்கிறதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அவரு கூட ஃபஸ்ட்டு படம் நாளைய தீர்ப்பு. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இவங்கெல்லாம் எப்படி நீ வந்திருக்காங்கிறத சொல்ல வரேன். நாளைய தீர்ப்பு ஒரு படம், அவரோட சொந்த படம், எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்டரு. அந்த படம் வந்து லைலா காலேஜில் ஷூட்டிங் நடக்குது. அதுக்கு முன்னே நாங்கள் சினிமாவுக்கு வந்துட்டோம் நடிக்கிறதுக்கு சான்ஸ் கேட்டு. அப்போ நான் சேத்துப்பட்டில் இருக்கேன். அப்போ லைலா ஷூட்டிங் நடக்கும்போது நாங்கள் அப்படியே நடந்து சேத்துப்பட்டு நடந்து சான்ஸ் கேட்குறது அப்படியே போனோம் எஸ் ஏ சந்திரசேகர் பார்க்க. அங்கே போனால் மிமிகிரி தாமு இருக்கார்ல, நடிகர் தாமு, அவருக்கு வந்து 7 டேக்கு 8 டேக்கு வந்து சாட்டு வரல. இது நான் உண்மை. நீங்கள் எஸ் எஸ் சந்திரசேகர் பற்றி கேட்கலாம், இல்லை விஜய் இருக்காப்புல, இல்லை தாமு மிமிகிரி தாமு கேட்கலாம். அப்போ நாங்கள் போய் நின்று சான்ஸ் கேட்கலாம் போய் நிற்கும் போது நானும் என்னோடய தம்பி பையனும் போய் நின்னோம். நிற்கும் போது பார்த்தா தாமு அப்படி கூப்பிட்டார், ராஜா கூப்பிட்ற மாதிரி, தம்பி இங்கே வா, ஜூஸ் சாப்பிடு, பிரியாணி சாப்பிடு, மட்டன் சாப்பிடு, சிக்கன் சாப்பிடு, எது வேணுமாலும் சாப்பிடு, ஃபிலிமை சாப்பிட்டா இப்படியே ஓடி போயிடுனாரு. இது சத்தியம். இது யார மிமிகிரி தாமு கூப்பிட்றாரு. இல்லை சார் நான் ஒழுங்காக பண்ணுறேன் சார் அப்படின்னால மறுபடியும் 9 டேக். ஏன்னா அப்போ ஃபிலிமு தான், இன்றைக்கி 100 டேக் எடுத்தாலும் நீ எடுத்துகிட்டு இருக்கலாம். ஆனால் இல்லை ஒன்று என்ன பண்ண சொல்லி அந்த படத்தை பார்த்து நான் கேட்க சான்ஸே கேட்கல. எப்படியே அவ்வளோ பெரிய மிமிகிரி தாமாலேயே சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு சொன்னேன். அதேமாரி தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விஜய் படம் 3 படம் ஓடல. அப்புறம் பார்த்தாரு ரசிகன் ஒரு படம் எடுத்தார், அப்புறம் எதுவும் எடுத்துல. அதுக்கப்புறம் பூவே உனக்கான ஒரு படம். இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அந்த கஷ்டப்பட்டு இவங்க வந்தது தான் அந்த பாயின்னு சொல்ல, வேறு தப்பாக நினச்சிக்க வேண்டாம். அப்போ ஏவிஎம்ல பெரிய குடும்பம்னு ஒரு படம், பிரபு நடித்த படம். ஏன்னா நீங்கள் உங்களுக்கெல்லாம் எல்லாம் தெரியாதுன்னு தான் சொல்ல வரேன். அப்போ Vikram director Vikram, Ravikumar, S S Chandrasekhar, ஸ்ரீவித்யாலாம் அப்படியே ஏவிஎம் உள்ளே வந்துட்டுருக்கோம். அப்போ நான் அப்படியே உள்ளே போகிறேன். அப்போ கூப்பிட்டு சொல்கிறேன், எஸ் எஸ் விக்ரமை கூப்பிட்டு, என் பையனை நீங்கள் நடிக்க வச்சிருக்கீங்கன்னாரு. படம் பேருனா பூவே உனக்காக. அதேமாரி தான் இன்றைக்கி இவங்க 3 பேருமே அந்த சௌரி ஐயப்பங்கிற படத்தில் கஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே பார்க்காத ஆள் இல்லை, கேட்காத ஆள் இல்லை, காசையும் கொடுத்து பணத்தையும் கொடுத்து எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு இன்றைக்கி வந்து நிற்கிறாங்கன்னா இவங்களோட உழைப்பு, இவங்களுடைய உண்மையான 3 பேரோட எண்ணம் தான். அதுக்காக தான் இந்த நான் விஜயை பற்றி சொன்னேன். ஏன்னா இன்றைக்கி விஜய் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் அடுத்த சூப்பர் ஸ்டார் சொல்கிறாங்க, அடுத்த முதல்வர்ன்றாங்க. அது 1000 எப்படி இருக்கட்டும். அவரோட கஷ்டத்தை நான் சொன்னது காரணம்னா அந்த நிலைமை வந்ததுனால தான் இன்றைக்கி வந்து இவங்களும் ஒரு பிடிச்சா நிற்கிறாங்கிறதுனால தான் நான் பேசுகிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். எப்படி கில்லின்னு நான் எதுக்கு சொன்னேன்னா, இந்த விஜய் பிரசாத் நடித்தது அந்த மியூசிக்லாம் வந்து அந்த ஸ்டைலில் இருக்குது. படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா நேரம் அதிகமாக இல்லைங்கிறதுனால இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். நாங்கள் என்ன சப்போர்ட் பண்ண சங்கம் பண்ணோம். அப்புறம் இன்னொன்று, 24 கிராஃப்ட்டுமே எங்கள் சங்கத்தில் இருக்குது. நீங்கள் இருக்கிற பத்திரிகாரங்களோ நடிகர்களோ டெக்னீஷியன்ஸ் எந்த சூழ்நிலையிலையும் எந்த இதாக இருந்தாலும் என்னோடய சங்கத்தில் கார்டு எடுத்துகிட்டு நீங்கள் எங்கெல்லாம் ஒர்க் பண்ணலாம், எந்த சூழ்நிலையும் பயப்பட வேண்டாம், எதை பற்றி யோசிக்க வேண்டாம். அனைவருக்குமே எல்லா சங்கத்துக்குள்ள கார்டு அத்தனை பிஆர்ஓலேருந்து சாதாரண டீ காய் போடுற கார்டு வரைக்கும் எங்கள் சங்கத்தில் இருக்குது. அதுக்கு நான் ஃபுல்லு இறங்கி சப்போர்ட் பண்ணுவேன். நன்றி, வணக்கம்.
நன்றி sir, thank you so much. அடுத்ததாக அழைக்க வர இருப்பவர் மிக யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நடிகர். சாக்லேட், புதிய கீதை, சென்னை 6,00,028, 1, 2, அழகர்சாமியின் குதிரை, சவுந்தரபாண்டியபுரம் முதல் RK நகர் வரை 13 படங்களில் நடித்துள்ளார். நடிகர் இனிகோ பிரபாகர் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ள மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சில வார்த்தைகள் சொன்னோடனே எல்லா பேச நினச்சி எல்லாமே ஆஃப் ஆகி போச்சு. ஆக்சுவலாக இந்த விழாவுக்கு வர காரணம் டைரக்டர் ஐயப்பன் சார் தான். அவரோட நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன், பிச்சுவாக்கத்தின்னு ஒரு படம். ரொம்ப காமான கூல் டைரக்டர். ஒரு சீன், லவ் ப்ரொபோசல் சீன் எடுக்கும்போது சொன்னார், இந்த சீன் வந்து கண்டிப்பாக ட்ரெண்ட் ஆகும் எனக்குன்னு சொன்னார். நிச்சயமாக அதே மாதிரி யூடியூப்பில் இன்றைக்கி ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா 7.2 மில்லியன்ஸை ஃபஸ்ட்டு காட்டுது அந்த சாங், அந்த சீன்ஸ் தான் காட்டும். அப்படி சொல்லி அடித்த ஒருத்தர். இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்குனாரு. நான் வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டேன், சாரி. அந்த லாஸ்ட் சாங் தான் பார்த்தேன். ரொம்ப எமோஷனாக ரொம்ப நல்லா இருந்தது. ஹீரோ வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார், சான்ஸே இல்லை, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. மியூசிக் டைரக்டர் வேறு லெவல், கேமராமேன் எல்லாருமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. இந்த ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு ஐயப்பன் சாருக்கு தான் வந்தேன். இங்கே வந்து பார்த்தா அருள் சிவாலினி ஒரு அண்ணன் நமக்கு தெரியும், ஒரு வக்கீல், அவரும் நடிச்சிருக்காரு. அவர் ஒரு நல்ல நடிகர், இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஹோல் டீம் எல்லாருக்கும், தயாரிப்பாளர் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். படம் பெரிய வெற்றி பெறணும், அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி சார். அடுத்ததாக ஒரு சில வார்த்தைகளை பேச பகவதி பாலா சார், இயக்குனர் பகவதி பாலா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வணக்கம். வந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என் சினிமா துறை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சில வார்த்தை மட்டும் தான் பேசணும்.
இதை வந்து இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த ட்ரெய்லர் வந்து மிக பிரமாதமாக இருக்குது. இந்த ட்ரெய்லர் வந்து பார்க்க வேண்டியது யாருன்னா அண்ணன் விஷால் அவர் தான் பார்க்கணும். அவர் தான் சொன்னார் ஒரு நாள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, 5 கோடி ரூபாய் கம்மி யாரும் படம் எடுக்காதுங்க, நாலா சரி 4 கோடி யாரும் படம் எடுக்காதங்க, தயவுசெய்து வராதங்கனாரு. இதை பார்த்தாருன்னா தனியாக கருத்தை மாற்றிக்கிடுவார். ஓ இப்படி இப்படி படம்லாம் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக அவருக்கு இதை போட்டு காட்டணும். பிரமாதமான விஷுவல். அதனால் கண்டிப்பாக இந்த ட்ரெய்லர் படத்தை கண்டிப்பாக விஷால்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அது பத்திரிகை ஊடகம் கண்டிப்பாக சேருங்க. பார்த்ததுக்கப்புறம் அவர் பேசுவார், கண்டிப்பாக பேசுவார். நான் பேசுன தவறுன்னு சொல்லுவார். அது ஒரு எடுத்துக்காட்டு. ரெண்டாவது அண்ணன் மோகன்ஜி சொன்னார். மோகன்ஜி சார் படம் எல்லாம் பார்ப்பேன். அவர் ரொம்ப தைரியமான ஆள் மோகன்ஜி சார். அவர் எதாக இருந்தாலும் சரி, எந்த படம் எடுத்தாலும் நான் இப்படி தான் அப்படிம்பாரு. ஆனால் மேடையில் வந்து ஒரு இயக்குனர் பேர் சொல்லாமல் விட்டார். சூப்பர் ஸ்டார் வந்து அவர் அப்படி சொன்னார், இப்படி சொன்னார். யார் அந்த இயக்குனர் எனக்கு தெரியல. நான் யோசிச்சே இருக்கிறேன், யாராக இருக்கும், யார் சொல்லியிருப்பா. ஏன்னா நான் வந்து ரஜினி சார் ரசிகர் சின்ன வயசுலேருந்து. அதனால் நான் என் படங்கள் எல்லாமே வந்து ரஜினி சார் கூட நடித்த நடிகர்கள், அவர் கூட நடித்த டேரக்டர்லாம் வச்சு பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் வந்து என்னோட படத்தை வந்து ஆர் சுந்தரராஜா சார் நடிச்சிருக்காரு, அது உதயகுமார் நடிச்சிருக்காங்க, கே எஸ் ரவிக்குமார் நடிச்சிருக்காங்க என் படத்தில், என் டைரக்ஷன் பண்ணுற படத்தில். இப்படி எல்லாமே நாங்களும் நினச்சி பார்த்தேன். சரி, இவங்க யாரும் சொல்ல வாய்ப்பு இல்லையே, சுந்தரராஜன் சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஒரு வாரம் வந்தாரான்னு தெரியல எனக்கு. இப்போ ஒரு படம் சிவசமூலம் படம் பண்ணிட்டு இருக்கிறேன், அது செந்தில் சார் நடிச்சிட்டு இருக்காரு. நான் அவர்கிட்ட கேப்டன் பற்றி கேட்டே இருப்பேன். ஆனால் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பற்றி பேசுகிற டேரக்டர் யாருன்னு எனக்கு தெரியல, மண்டை வெடிச்சிட்டு இருக்குது. அது டேரக்டர் அண்ணன் சொல்லி ஆகணும் இப்போ. ஏன்னா தைரியமான ஆள் அவர். அவர் வந்து எதுக்கும் பயப்பட மாட்டார். அவர் படம் இப்போ திரும்ப அவ்வளோ பிரச்சனை அந்த படத்தெல்லாம். நான் இப்படி தான் எடுப்பேன், இஷ்டம் தான் வந்து பாரு, இல்லை போயிட்டே இருந்தார். பெரிய பெரிய கட்சி தலைவர்லாம் வந்து அவர் பேசும்போது கூட ஏன் கேட்டு விட்டாரு. அதனால சூப்பர் ஸ்டார் தலைவரை பற்றி பேசினாலே நான் வந்து இது வந்து பிரச்சனை உருவாகுன்னு சொல்ல வரல, தெரிஞ்சுக்கல அவ்வளோதான். ஏன்னா அவங்க பேசுனவங்க ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஏதாவது பேசியிருக்கலாம், மேடையில் கைத்தட்டுக்காக பேசியிருக்கலாம், இல்லைன்னா ரஜினி சாருக்கு ஆப்போசிட் கேட்டு நிறைய பேர் இருந்திருப்பாங்க, அதுக்காக பேசியிருக்கலாம். ஆனாலும் இது வந்து ஜாலியாக எடுத்துக்கிடணும். இப்போ வந்து ஒரு டேரக்டர் சொல்கிறாரு அப்படின்னா அங்கே வந்து தலைவரால் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்லை அவர் நினச்ச சீன் வராமல் இருந்திருக்கலாம், இல்லை வந்து அவர் சீன் எடுக்கும்போது இது போதி அப்படின்னு இருக்கலாம். ஸோ இந்த இதில் ஏதோ ஒன்று பேசிக்கலாம். நான் வந்து ஆர் உதயகுமார் சார் நிறைய பேசுவேன், கேட்டேன் இவரை பற்றி, ரஜினி சார் பற்றி பேசுவேன். சார் எஜமால எப்படி இருப்பீங்க, அவர் எப்படி இருப்பார். அதே மாதிரி வந்து சுந்தரராஜ சார் ராஜாதிராஜா படம் போம் எப்படி பண்ணுவீங்க சார், அந்த சீன் எப்படி பண்ணீங்க, இந்த சீன் எப்படி பண்ணீங்க. ஏன்னா சுந்தரராஜ சார் தொடர்ந்து என்னோட ஒரு 5-6 படம் ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் இப்போ அந்த டேரக்டர் யார் நான் தெரிஞ்சுக்கிடணும், நீங்களும் தெரிஞ்சுக்கிடணும் எல்லாருமே. ஏன்னா அண்ணன் வந்து பேர் சொல்லாம விட்டாங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க, நம்பிக்கை இருக்குது. தைரியமான ஆள் அண்ணன் ரொம்ப. ஆனால் தவறாக நினச்சிடாங்கண்ணே. இல்லை இல்லை இல்லை, அண்ணன் தெரிஞ்சனால பேசுகிறேன். அப்புறம் மேடையில் வந்திருக்க கார்த்தி வந்து தயாரிப்பாளராக மாறி இருக்கார். என்னோட படத்தை நடித்த நடிகர் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய தயாரிப்பாளர் மாதிரி இருக்காங்க. ஸோ அவர் வாழ்த்துக்கள். காயத்ரி ரெண்டு படத்தை நடிச்சிருக்காங்க, ஸோ அவர் வாழ்த்துக்கள். இனியா நாட்டை நிறைய தடவை பேசியிருக்கிறேன், அவரை வச்சு 2-3 டைம் படம் பண்ண ட்ரை பண்ணேன், சந்தர்ப்ப சூழ்நிலை அமையல இனியா சாரோட. சரி, கண்டிப்பாக அண்ணனோட திரும்ப அணையணும். ஸோ பேச நேரம் இல்லாதெல்லாம் இதோட முடிச்சுக்கிட்டேன். ஸோ படம் மிக பிரமாதமா வந்திருக்குது. இதில் வந்து விஷுவல் செம்மையாக வந்திருக்குது. கேமராமேன் பாராட்டி, அவனுக்கு தெரியல, கேமராமேன் பேர் தெரியல எனக்கு. ஸோ வாழ்த்துக்கள் நண்பா, ரொம்ப பிரமாதம் பண்ணியிருக்கீங்க.
ராஜு ராஜேந்திரன் சார் மிக பிரமா பண்ணிருக்கீங்க. கிட்டத்தட்ட நானும் ஒரு 30 படம் கேமரா பண்ணியதுனால சொல்கிறேன். ஸோ விஷுவல் அவ்வளோ எஃபெக்ட் சூப்பராக இருக்குது. அது வந்து அப்படியே தத்ரூபமாக இருக்குது. நான் வந்து இப்போ சபரிமலைக்கு போயிட்டு ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு, அவ்வளோதான். இப்போ வந்து நான் சபரிமலை போய் கிட்ட நான் வருஷம் வருஷம் போவேன், ஒரு 2 வருஷம் போகவே இல்லை, 2-3 வருஷம். இப்போ சபரிமலை போயிட்டு அந்த ஃபீல் இருக்குது, அது அப்படியே கண்முன்னாடி கொண்டு வந்தாரு கேமராமேன். அவர் வாழ்த்துக்கள், மியூசிக் டைரக்டர் வாழ்த்துக்கள். சார் இந்த டீமில் காயத்ரி பிரமாதம் பண்ணியிருக்காப்ல. ஃபஸ்ட்டு படம் நான் பண்ணேன், இப்போ இந்த படத்தில் மிக பிரமாதம் பண்ணியிருக்காப்ல. சார் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இந்த டீமில் நடிச்ச அத்தனை பேர் வாழ்த்துக்கள். ஓகே, thank you, நன்றி.
நன்றி சார். அடுத்ததாக சுல்தான், ராரா சரசுக்கு போன்ற பல திரைப்படங்களில் நடித்த ரூபன் திரைப்படத்தின் நாயகன் விஜய் பிரசாத் சாரை ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ளுமாறு அழைக்கிறோம்.
வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். மீடியா நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஆறுமுக அண்ணன், கார்த்தி அண்ணன், ராஜா அண்ணன் அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லியிருக்கேன். இந்த படம் வந்து ஐயப்பன் சார், நான் அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கரூரில் தான் மீட் பண்ணுறோம். ஒரு மீட்டிங்கில் கதை சொல்லி முடிச்சிட்டாரு. இவங்க ஃபஸ்ட்டு பேனர் இந்த படத்தில் பண்ணுறது நாங்கள் ஐயப்பன் படம் தான் பண்ணுவோம், எங்களுக்கு அந்த பேட்டர்னில் சொல்லுங்கன்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் யாரை வச்சு ஹீரோவாக பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. அப்போ ஐயப்பன் சார் உங்கள் சைடில் யாருனா இருக்காங்கன்னா அப்போ ஆறுமுக அண்ணன்னு சொன்னார். என் தம்பி ஒருத்தன் இருக்கான், அவனை வச்சு பண்ணுங்கன்ட்டு. என்னை பார்த்தோன்னே ஓகே சொல்லிட்டாரு. ஐயப்பன் சாருக்கு ரொம்ப thanks. இந்த படம் நிறையா ரிஸ்க் எடுத்து பண்ணோம். தருமபுரி மாவட்டம் வத்தல்மலைன்ற ஒரு வில்லேஜில் தான் பண்ணோம். ஃபுல்லாகவே ஹீல்ஸு தான் அந்த இடம். ஒவ்வொரு டைம் எப்போ யானை வரும் என்ன வரும்னே தெரியாது, அந்த மாதிரி தான் ஷார்ட்டெல்லாம் பண்ணோம். ஒரு நாள் ஷூட்டு பண்ணிகிட்ருக்கோம், திடீர்னு யானை வந்துடுச்சு. அப்போ தான் ஊர் ஜனம்லாம் சொன்னாங்க, அந்த மாதிரி யானை வந்துடுச்சு, அந்த இடத்த விட்டு கிளம்புங்கன்ட்டு. அங்கேருந்து கிளம்பி வந்தோம். நானும் ராஜா அண்ணனும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகும்போதே நாங்கள் ஆந்தி வேலையே யானை எங்களை மடக்கிடுச்சு. அப்போ எதிரில் ஒரு பைக்கில் வந்து ஒரு இடத்துல நிற்க சொல்லிவிட்டு எல்லா வண்டியும் வந்த பிறகு தான் அனுப்புனாங்க. நிறைய ரிஸ்க் எடுத்து பண்ணோம். ஐயப்பன் சார் பற்றி சொல்லணும். இந்த படத்தில் நான் மரம் ஏறுற சீனு, மலை ஏறுற சீன்லாம் இருக்கும். மரம் ஏறினதில் கூடுவார், ஜி வாங்கங்க இந்த மரத்தை ஏறணும்னு சொல்லுவார். எப்படி சார் ஏறுறதுன்னு சொன்னால் உடனே அவரே ரோப் போட்டு ஏறி காட்டி இறங்கிட்டு இதே மாதிரி ஏறுங்கன்னுவார். எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார். கேமராமேன் சாரும் அப்படி தான். ஒரு ட்ரோனில் ஒரு ஷாட் எடுக்கிறோம், நான் மலை ஹீல்ஸில் போவோம் மேலே, அவங்க கீழேருந்தே பண்ணலாம். கேமராமேன் சாரும் ஐயப்பன் சாரும் கூடவே என் கூடவே வந்து எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்லி எல்லாமே பண்ணாங்க. எந்த ஒரு மலை ஃபஸ்ட்டு ஏறணுனாலும் ஃபஸ்ட்டு ஐயப்பன் சார் ஏறுவார். ஏறிட்டு இதே மாதிரி ஏறிடுங்க, ஸ்கிட் ஆகுது. ஏன்னா ஒரு டைம் சறுக்கி கீழே விழுந்துட்டேன், அதுக்கப்புறம் அதே மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. இந்த ஏகேஆர் ஃபியூச்சர்ஸ் ஃபிலிம் இந்த மாதிரி பல வெற்றி படங்களை கொடுக்கணும், என்னை மாதிரி நியூ ஃபேஸ் ஹீரோக்களை வளர்த்து விடணும்ட்டு கேட்டுக்கிறேன். இந்த மீடியா நண்பர்கள் இந்த படத்தை நல்ல விதமாக சொல்லி எங்கள் ஓல் டீமையே சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வெற்றி படமாக மாற்றணும். நான் 8 வருஷமாக இந்த ஃபீல்டில் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன் வரலாம் வரலான்னு. இவங்க மூலயமா இன்றைக்கி இந்த படத்தில் ஒரு பெரிய ஆக்ஷன் பிளாக்லாம் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக ரூபன் திரைப்படத்தின் நாயகி காயத்ரி அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
ஒரு சில வார்த்தைகள். நன்றி, வணக்கம். எனிவே, ஸோ இந்த படத்தில் டிஸ்க்ளைமர், யூஸ்வலி நம்ம வந்து ஒரு டிவோஷனல் சப்ஜெக்ட் அந்த மாதிரி ஒரு படம் பார்க்கும்போது யாராவது ஒரு கீரைக்கட்டு வச்சு இப்படி இப்படிலாம் ஆடுவாங்க. அந்த மாதிரி என்னோட ரோல் இதில் சுத்தமாக இல்லை. ஆல்தோ என்கிட்ட டைரக்டர் சார் வந்து டிவோஷனலாக இருக்கும், ஒரு தெய்வம், ஒரு ஆன்மீக சப்ஜெக்ட் அப்படின்னு சொன்னப்போ இந்த ஒரு காட்சி இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. தோ அதுதான் நான். இன்கேஸ் கண்டுபிடிக்க முடியலைன்னா அந்த ஒரு ஃபேஸாக தான் நான். ஸோ இதில் வந்து அவருக்கு வந்த கஷ்டம் காட்டில் அப்புறம் மலையில் அப்படியெல்லாம் கொஞ்சம் ரொம்ப டிஃபிகல்ட்டான ரொம்ப டேஞ்சரஸான சீன்ஸ் நீங்கள் பண்ணீங்க. நான் ஷூட் பண்ண போகும்போது என்னை மோஸ்ட்லி அந்த வீடு அந்த கிராமத்துக்குள்ளேயே தான் நாங்கள் ஷூட் பண்ணோம். ஸோ அந்த வகையில் நான் சேஃபாக இருந்தேன். பட் அங்கேயுமே நிறைய ஜாதி பிரச்சனைலாம் பார்த்தோம். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு கூட டோரில் நிறுத்தி கேட்பாங்க, நீங்கள் என்ன ஜாதி? இல்லை இல்லை, இங்கெல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணக்கூடாது, நீங்கள் அங்கே போங்க. கடவுள் புண்ணியத்தில் மேக்கப் அண்ணா thank you. அவர் வந்து அந்த வீட்டில் சேம் அதே ஜாதின்றதுனால அவர் பேசி சொன்னார், என் தங்கச்சி தான்ப்பா, கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் மட்டும் யூஸ் பண்ண விடுப்பா, கொஞ்சம் உட்காரட்டும்ப்பா 5 நிமிஷம் அப்படின்னு சொல்லி அங்கே தான் அப்படி தான் ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணோம். ஸோ அந்தளவுக்கு நாங்கள் போராடி இருக்கோம். ஒரு வீட்டில் கூட ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அந்த அளவுக்கு நாங்கள் போராடினோம். இதில் ஒரு சீனில் வந்து நான் ஒரு ஒருத்தவங்களோட கதவுல போய் தட்டி தட்டி கேட்பேன், ஐயோ என்னோட புருஷனை பார்த்தீங்களா, புருஷனை பார்த்தீங்களா அப்படின்னு. அந்த சீன்லாம் அவங்க அலோவ் பண்ண மாட்டோன்ற அளவுக்கு வந்துட்டாங்க. இல்லை இல்லை, அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, இங்கே தொடக்கூடாது, அங்கே தொடக்கூடாதுன்ற மாதிரி மஞ்சள்லாம் தெளிச்சு விட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சூப்பரான ஒரு என்ட்ரி என்னோட ஸ்பீச்சுக்கு நடுவில். சார்லி சார், ரொம்ப thanks sir. நீங்கள் வந்தப்போ எனக்கு கைத்தட்டல் விழுந்தது. ஸோ அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் பேசினீங்கன்னா நல்லாயிருக்கும். வாங்க.
சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப பெரிய ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்னா அப்படி இருக்கும். அவர் வந்தார்னா உணர்வு பூர்வமான நடிப்பும் போல அந்த திரையில அப்படி ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டர், காமெடியன் ஆக்டர். அவ்வளோ 800 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காரு. பெஸ்ட் காமெடியன் அவார்ட் வாங்கியிருக்காரு, பெஸ்ட் கேரக்டர் ஆர்டிஸ்ட் அவார்ட் வாங்கியிருக்காரு, கலை மாமணி, கலை சிகரம்னு பல அவார்டுகளை வாங்கி குவிச்சிருக்காருன்னு சொல்லலாம். அவரை welcome பண்றதுல ரூபன் படக்குழு சார்பாக நாங்கள் ரொம்ப பெருமை அடைகிறோம். சார், ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம். நன்றி சார். தற்பொழுது தயாரிப்பாளர்கள் வந்து நடிகர் சார்லி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி மகிழ்விப்பார்கள். நன்றி sir. We are really so proud for your presence. Thank you sir.